ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிடத்தில் prawngravy எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சாதத்தோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு 2 சேர்த்துருக்கேன். இது எல்லாமே முதல்ல நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வேணும்னா சின்ன வெங்காயம்னு சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சமாக கலர் சேஞ்சு இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இது கூட 2 பழுத்த தக்காளியை அடித்து இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகும் வர வதக்கிக்கிறேங்க. அடுத்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போகும் வர வதக்கிக்கிறேங்க. அடுத்து கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மசாலாவை வதக்கிக்கிறேங்க. அடுத்து வந்துட்டு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இது கூட இந்த டைமில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அந்த மசாலா கூடயே 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக விடலாம். பிராணை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு 8 நிமிஷம் வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை குறைச்சி வச்சு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காக சூப்பராக கிரேவி ரெடி ஆகிருக்கு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா சூடான சாதத்துக்குடன் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இதே போல் நீங்களும் ப்ரான் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். பை.